ம் வணக்கம் நண்பர்களே. நான் வந்து தர்பூசணி பழம் வச்சுருக்கேன், முலாம்பழம் வச்சுருக்கேன், கிர்னி பழம், இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய கமர்ஷியலாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் ஆச்சு பயிர். நாற்றுலேருந்து எடுத்து நாற்று பழத்துலேருந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன். செடி வந்து இன்னும் பெருசாக பறந்து விரியலை, நல்லா படர்ந்து வளரலை. என்ன பண்ணலாம், என்ன மாதிரி உரங்களை கொடுக்கறது மூலமாக இதை நான் படர்ந்து விரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மெஜாரிட்டி ஆஃப் the புதுசாக இந்த பயிருக்குள்ள உள்ள வர நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ வாட்டர்மெலனோ மஸ்குமெலனோ தர்பூசணி பழமோ இல்லை வந்து இந்த முலாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள அதிகப்படியாக எல்லா இடங்கள்லையுமே மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே எல்லா இடங்களுமே வந்து கால் வைக்கக்கூட இடம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அதிகப்படியாக வந்து கொடி நிறைஞ்சிடணும். அப்போ தான் வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்த் டேஸில் வந்து பூ பூக்கும் பொழுது, தேர்ட்டி சிக்ஸ் டேஸில் பூ பூக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஈல்டில் வந்து எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இருபத்தஞ்சு டு முப்பது நாட்களுக்குள்ளே அதிகப்படியாக இந்த பிரச்சனையை ஹைலி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம்னா மட்டும்தான் புதுசாக வாட்டர்மெலன் பண்ணக்கூடிய மஸ்க்மெலன் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து விவசாயத்தை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க மஸ்க்மெலன் வாட்டர்மெலனில் நல்ல கொடி படர்ந்து வளர்கிறதுக்கு தேவையான உரங்கள் என்னென்ன கொடுக்கணும், என்ன மாதிரி மருந்துகளை அடியில் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். மஸ்க்மெலன் watermelon அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற டேஸில் அறுபது நாட்களுக்கு டு எழுபது நாட்களுக்குள்ள ஹையஸ்ட் அமௌண்ட் எடுக்கக்கூடிய நல்ல கமர்ஷியல் கிராப்ஸாக மாறிட்டு வந்திருக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸில் மஸ்க்மெலன் watermelon ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவாயில்ல, எல்லா மாவட்டங்களுமே எங்கெல்லாம் ட்ரிப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ எல்லா மாவட்டங்களுமே மட் மஸ்க்மெலன் அண்ட் வாட்டர்மெலன்ஸ் வந்து பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் முன்னாடி வந்திருக்காங்க. ஸோ நிறைய வருஷம் ஃபுல்லாக இப்போலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு முன்னெல்லாம் வந்து சீசனுக்கு இருந்து இப்போது ஹைப்ரிட் வந்ததுக்கப்புறமா வருஷம் ஃபுல்லாக வாட்டர்மெலன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுனால நிறைய விவசாயிகள் வந்து இந்த பயிரை சூஸ் பண்ணுறாங்க. குறைந்த நாட்களுக்குள்ள ஒரு நல்ல வருமானம் பெறுங்கிறதுக்காக நிறைய விவசாயிகள் சூஸ் பண்ணுறாங்க. புதுசாக உள்ள வரவங்க நிறைய பேர் இங்கே மாட்டிக்கிறது அப்படிங்கிறது சரியாக பூ எடுக்காமல் போகிறது, சரியாக பார்த்தீங்க அப்படின்னா கொடி படர்ந்து விரியாமல் போகிறது அப்படிங்கிறத மாட்டிக்கிறாங்க. புதுசாக வரக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம யூடியூப் விவசாய சேனலில் இதை முறையாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம். ஸோ மஸ்க்மெலன் அல்லது வாட்டர்மெலன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விதையை நட்டுறதை விட நாற்று பண்ணையில் கொடுத்து நாற்றா வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. ஒரு பத்து நாள் டு பதினஞ்சு நாள் மெச்சூர்டு நாற்றாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ஒரு ஆறு இலை டு ஏழு இலை இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு நாலு இலை டு அஞ்சு இலையாவது இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் நாட்டு கொண்டாந்து நடுறது அப்படிங்கிறது தான் அதி உத்தமம் கூட. ஏன்னா எட்டு நாட்களுக்கு மேலே தான் நல்ல க்ரோத் வர ஆரம்பிக்கும் நர்சரியில் வச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ரெண்டு இலை நாலு இலை விட்டு வர ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நர்சரியில் ட கொடுத்து சாப்ளிங்ஸாக வளர்த்து போடுங்க. இல்லை நீங்கள் அதிலே போட்டால் கூட ஒரு நாலு டு அஞ்சு இலை வர வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்க்கும் போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா வந்து அதிகப்படியான களைத்தொல்லை வர வாய்ப்பு இருக்கும். அதனால் அதிகப்படியான சத்துக்களை வந்து களைகளை எடுத்துக்க வாய்ப்புகள் உருவாகும். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, பர்டிகுலராக இந்த வாட்டர்மெலன் மஸ்க்மெலன் சாகுபடியில். ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஓரளவுக்கு முட்டி வளரும் பொழுது ஸோ அந்த ஒரு முதல் ஆரம்ப கால சத்துக்களை வந்து என்பிகேஓ ப்ளஸ் வந்து ஃபல்விக் ஆசிடோ ஹியூமிக் ஆசிடோ சரியான டைமில் வந்து பிளான்ட்டு கிடைக்காம போகிறது. மெயினாக வந்து பாஸ்பரஸ் சார்ந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸையும் ஆல்நைட்டின் மாதிரி உரங்களையும் ஃபல்விக் ஆசிட் ஹியூமிக் ஆசிட் அது எந்த அளவுக்கு அதிகப்படியாக கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் பார்த்தோம்னா மஸ்க்மெலன் வாட்டர்மெலனில் முப்பது நாட்களுக்குள்ள என்டையர் ஏரியாவும் வந்து கொடி பரவறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். ஸோ வாட்டர்மெலன் எடுத்துக்கோமே, வாட்டர்மெலன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கராக்கு ஐயாயிரத்தி ஐநூறு டு ஆறாயிரம் செடி நம்ம சொல்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து கொடி நல்லா படர்ந்து விரியுதோ ஒரு செடிக்கு ரெண்டு, அதிகபட்சமாக மூணு அப்படிங்கிறது காயோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு செடிக்கு ரெண்டு காய் வந்தால் கூட ஒரு நல்ல மகசூல் நம்ம எதிர்பார்த்துட முடியும். ஸோ அந்த ரெண்டு காய் வரணும்னா கொடி நல்லா பரவி விரிஞ்சால் மட்டும்தான் ரெண்டு காய் அப்படிங்கிறது கிடைக்கும். நாற்றை கொண்டாந்து நட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே செடி ஓரளவுக்கு ஒரு ஏழு டு எட்டு கொலை எட்டு இலைகளை வச்சு நல்ல கொடியாக படரல, ரன்னர்ஸாக போகலை அப்படின்னா அங்கே தான் முதல்ல நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம். ஸோ இந்த முறைகளில் விவசாயிகள் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. நம்பர் ஒன் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா டென் ஃபார்ட்டி டுவெண்ட்டி என்று அழைக்கப்படக்கூடிய ரீஸ்டோர் ஒன்று, பத்து பர்சன்ட் நைட்ரஜன், நாற்பது சதவீதம் பாஸ்பரஸ் ப்ளஸ் வந்து பொட்டாஸ் வந்து இருபது சதவீதம் இருக்கக்கூடிய டென் ஃபார்ட்டி டுவெண்ட்டி ரீஸ்டோர் ஒன்று அப்படிங்கக்கூடியது ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் ஒரு லிட்டர் நீங்கள் சாயில் ட்ரெஞ்சிங்காக கொடுக்கலாம். மேலே ஃபோலியா ஸ்ப்ரேவாக ஒரு லிட்டருக்கு அஞ்சு மில்லி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒரு வாரத்திற்கு ஒரு ஏக்கராவுக்கு எட்டு கிலோ டு பன்னெண்டரை கிலோ வரைக்கும் ஆல் நைட்ரஜன் சார்ந்த உரங்களை அழியில் நீங்கள் கொடுக்கணும். முதல் ஆரம்பகால உரங்களில் வந்து அதிகப்படியாக வந்து கவனம் செலுத்த வேண்டியது ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ள ஆல் நைட்ரஜன் தான். ஸோ அப்போ நீங்கள் கம்பல்சரி ஒரு ஏக்கராவுக்கு ஒரு பன்னெண்டரை கிலோ வரைக்கும் ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது மூலமாக வந்து ஓரளவுக்கு இந்த செடியோட வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்த ஹெல்ப் பண்ணும். நம்பர் த்ரீ பார்த்தோம் அப்படின்னா ஹியூமிக் ஆசிட். எந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டி ஹியூமிக் ஆசிட் நிறைய மார்க்கெட்டில் கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆரம்பிச்சு கிலோ ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. நல்ல குவாலிட்டி அவுட்புட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஃபஸ்ட் கிளாஸ் ஹியூமிக் நீங்கள் பேஸில் விடுறது மூலமாக நல்ல கொடி ஓட்டத்தை வந்து உறுதி பண்ண முடியும். Number three, fulvic acid playing very very important role. Fulvic ஆசிடும் phosphorus லிக்விடும் தான் அதிகப்படியான கொடி ஓட்டத்தையும் கொடி ரன்னர்ஸ் ஆகிறதையும் வந்து உறுதி பண்ணுது. ஃபல்விக் ஆசிடை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்மளோட பச்சைலே வந்து ஃபல்விக் இருக்குது, ஃபல்விக் கிரீன் அப்படிங்கிற பேரில் இருக்குது. ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வாங்கினாலும் சரி, ஃபல்விக் கிரீன் லிக்விட்ஸை விட ஃபல்விக் ஆசிட்ஸில் ஃபல்விக் பவுடர்ஸை வாங்குறதுங்கிறது பெஸ்ட்டு. அது நல்ல கான்சன்ட்ரேஷன் கூடவும் இருக்கும். ஸோ ஃபல்விக் ஆசிடை எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ராங்காக தண்ணியில் கரைச்சோம், ஒரு ஏக்கராக்கு அதிகபட்சம் ஒரு கிலோ, ஒரு வாரத்துக்கு ஒரு கிலோ மேனிக்கு பதினஞ்சு நாட்கள்லேருந்து இருபத்தஞ்சு டு முப்பது நாட்களுக்குள்ள ஒரு அஞ்சு நாள் கூட ஆறு நாள் கூட ஒவ்வொரு கிலோ கடியில் கரைச்சி விட்டுட்டே வந்தீங்கன்னா நல்ல கொடி ஓட்டம் விறுவிறுன்னு பரவி கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, கால் வச்சா கூட கால் இடம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து கொடி ஓட்டம் நல்லா பரவி இருக்கணும். ஸோ இப்போ இந்த மூணு உரங்களையும் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்தான் ஒரு தாவரத்தோட ஆரம்பகால வளர்ச்சிகளான கொடி ஓட்டத்தில் ஆரம்பித்து பூ எடுக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்பர் ஒன்று பாஸ்பரஸ் லிக்விட் அதிகமாக இருக்கக்கூடிய ரிஸ்டோர் ஒன்று, நம்பர் டூ நம்பர் ஒன் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய humic acid, number three fulvic acid, then all nitrogen உரம். முதல் இருபத்தஞ்சு டு முப்பது நாட்களில் உங்கள் பயிருக்கு அதிகப்படியாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மூணு நாலு விஷயத்தில் மட்டும்தான். இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்கள் பயிரோட அடுத்த கட்ட வளர்ச்சியான பூ பிஞ்சு நிற்கிறதுலேருந்து காய்கறிகளை உருவாக்குறது வரைக்கும், நல்லா காய் பெருவாட்டா வர வரைக்கும், வெயிட் வர வரைக்கும் ஈஸியாக கொண்டு போயிட முடியும். முதல்ல இந்த ஸ்டேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு உண்டான அளவுக்கு எப்படி நம்ம ஈக்குவலாக ஈல்டு எடுக்கலாம், அது எந்த அளவுக்கு ப்ராப்பராக மேனேஜ் பண்ணி போகிறது, காய் வந்து பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி இல்லாமல் ப்ளஸ் வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி இல்லாமல் காய் ஒடுக்கு காய் இல்லாமல் கோணக்காய் இல்லாமல் நல்ல பெருவாட்டாக எப்படி காய் எடுக்கிறது, ஈல்டு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற பற்றி அடுத்தடுத்த சீரியஸ் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ மெஜாரிட்டி ஆஃப் the places தமிழ்நாட்டில் watermelon ஆரம்பகால அறிகுறியான ஆரம்பகால ஸ்டேஜஸில் ஒரு பத்து டு பதினஞ்சு நாட்களுக்குள்ள பயிர் இருக்கக்கூடிய ஸ்டேஜ் இருக்கிறதுனால இந்த வீடியோ விவசாயிகளோட ரெக்வஸ்ட் பேரில் போடுறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த சீரியஸில் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற பற்றி இனி வரும் காலங்கள் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ மறக்காம விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது சம்பந்தமான விஷயம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படி ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும்.